Sri Sankara TV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு டிசம்பர் மாதம் 14ஆம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை முதலில் பார்க்கலாம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று சந்திர பகவானின் சஞ்சாரம் பாக்கியத்தில் இருப்பது இவர்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று நினைத்த காரியங்கள் நிறைவேறும். குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேருவது மற்றும் வியாபாரத்தில் நல்ல லாபத்தை பார்ப்பது, பல நாட்களாக ஏமாந்து போன விஷயங்களில் இன்று உங்களுக்கு நல்ல மனது தெளிவு பிறப்பது இன்றைய நாளில் உங்களுக்கு மனதில் திருப்தியை தரலாம். அலுவலகம் சார்ந்த விஷயங்களிலும் உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். இன்று குழந்தைகளால் உங்களுக்கு பெருமைகள் சேரும். மருத்துவ செலவுகளும் குறையும். வியாழக்கிழமையான இன்று குருவாரத்தில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு தீபம் ஏற்றலாம். மேலும் கொண்டக்கடலை தானம் செய்வதனால் உடல் ஆரோக்கியங்கள் மேம்படும். ரிஷபராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதும் ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான நாளாக இருக்கும். சந்திரன் 8ஆம் இடத்திலிருந்து சந்திர அஷ்டமமாக இருந்தாலும் ரோகிணி மிருக சீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மனதில் நல்ல ஒரு சந்தோஷமும் குடும்பத்தில் திருப்தியும் ஏற்படக்கூடிய நாளாக அமைகிறது. ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். இன்று மாலை வேளையில் நற்செய்திகள் காத்திருக்கிறது. அலுவலகம் சார்ந்த விஷயங்களிலும் இன்றைய நாளில் உங்கள் எண்ணங்கள் நிறைவேறும். இன்று கடன் வாங்குவதோ கடன் கொடுப்பதையோ தவிர்ப்பது நல்லது. இன்று உங்களினுடைய நண்பர்களில் ஒருவருக்கு நல்ல ஒரு செய்தியோ மற்றும் நீண்ட நாளாக பார்க்காமல் இருந்தவர்களை சந்திப்பது மனதிற்கு ஆறுதலை தரும். குருவாரமான இன்று ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது நல்லது. மிதுன ராசி நேயர்கள், புதனின் ஆதிக்கம் கொண்ட மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலங்கள் தீரும். திருமண விஷயத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீர இன்றைய நாள் உங்களுக்கு ஏற்றது. தெளிவான சிந்தனையுடன் முடிவெடுப்பது இன்று உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் ஆறுதலையும் கொடுக்கும். குடும்பத்தில் சுப செலவுகள் காத்திருக்கிறது. இன்று உறவினர்களால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். நீண்ட நாளாக இருந்து வந்த மனவேதனைகள், குடும்பத்தில் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் மாறுவது இன்றைய நாளில் உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலையும் திருப்தியும் தரலாம். வண்டி வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது, இது சம்பந்தப்பட்ட முடிவுகளும் இன்றைய நாளில் எடுப்பது மனதிற்கு திருப்தியை தரும். மிதுன ராசி நேயர்களுக்கு 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தையும் குடும்பத்தில் நல்ல ஒரு ஆனந்தமான நாளாக அமைத்து கொடுப்பார். கடகராசி நேயர்கள், ராசிநாதன் சந்திரன் 6ஆம் இடத்தில் இருப்பது தனுசு ராசியில் இன்றைய நாளில் உங்களுக்கு தன லாபங்கள் இருக்கும். ஆயில்யம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட வியாதி சிலருக்கு இன்றைய நாளில் அதிகரிக்கலாம். இன்று அலர்ஜி சம்பந்தப்பட்ட விஷயங்களில், உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருப்பது நல்லது. சந்திர பகவான் 6ஆம் இடத்தில் இருப்பதனால் பூசம் மற்றும் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள், அதுவும் தோல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று எச்சரிக்கையுடன் இருக்கலாம். கடகராசி அன்பர்களுக்கு இந்த அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். சொத்துகள் மற்றும் பண விவகாரங்கள், வழக்குகள், விசாரணைகள் இருப்பின் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். இன்றைய நாளில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு நீண்ட தூர பிரயாணங்களும் ஒரு சிலருக்கு சிறப்பாக அமையக்கூடும். இன்று வியாழக்கிழமையில் விநாயகரை வழிபாடு செய்ய விக்னங்கள் தீரும். சிம்மராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் சிம்மராசி நேயர்களுக்கு மன சஞ்சலங்கள் ஏற்படும். சந்திர பகவானின் சஞ்சாரம் 5ஆம் இடத்தில் இருப்பதனால் குழந்தைகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து போகலாம். 2ஆம் இடத்தில் கேது, 8ஆம் இடத்தில் ராகு இருப்பின் இன்றைய நாளில் உங்கள் குடும்பத்தில் வாக்குவாதங்கள் இருக்கலாம். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று பொறுமை மிகவும் அவசியம். இன்று காலை வேளையில் சற்று உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்தலாம். வியாழக்கிழமையான இன்று ஆஞ்சநேயர் ஆலயத்தில் வெண்ணெய் காப்பு சாற்றுவதோ அல்லது துளசி மாலை சாற்றுவதனாலேயோ வெற்றிகள் உங்கள் பக்கம் உண்டு. கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதில் திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படும். இன்று ராசியில் இருக்கக்கூடிய கேது மற்றும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு காதலர்களுக்கு நல்ல ஒரு உன்னதமான நாளாக இருப்பார். பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்று சேர்வது மற்றும் குடும்பத்தில் திருமண யோகங்கள் கைகூடுவது இன்று உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய நாளாக அமைகிறது. 4ஆம் இடத்தில் சந்திரனின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு குடும்பத்தில் பிரிந்தவர்கள் சகோதர சகோதரிகளின் ஒற்றுமை பலப்படும். கன்னிராசி நேயர்களுக்கு நீண்ட நாளாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். இன்று வியாழக்கிழமையில் ஆஞ்சநேயர் ஆலயமும் மற்றும் நரசிம்மர் ஆலயத்தில் தீபம் ஏற்றுவதும் சிறப்பு. துலாம் ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக அமைகிறது. 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரக சஞ்சாரங்கள் குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்களையோ பிரச்சனைகளையோ கொடுத்தாலும் கூட இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மன அமைதி உண்டு. அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மன நிம்மதியும் சந்தோஷமும் வருவதற்கு குலதெய்வ பிரார்த்தனைகள் சிறந்தது. குருவாரமான இன்று சப்தகன்னிகள் வழிபாடு செய்வதும் மற்றும் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்வதும் மறைமுக எதிரிகளால் இருக்கக்கூடிய தொல்லைகள் தீரும். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் மற்றும் செவ்வாய் புதன் இந்த கிரக சஞ்சாரங்கள் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகளை கொடுக்கலாம். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட நோயினால் ஒரு சிலருக்கு பாதிப்புகள் ஏற்படும். இன்று மாலை நேரத்தில் நண்பர்களால் நல்ல செய்திகள் உண்டு. குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானின் சஞ்சாரம் இன்று குடும்பத்தில் சந்தோஷமும் ஒற்றுமையும் இருக்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேருவதும் மனதிற்கு ஆறுதலை தரும். இன்று வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் பார்க்கலாம். பங்கு சந்தையின் முதலீடுகள் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று தன லாபங்கள் உண்டு. இன்று விநாயகருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். மேலும் இன்று மாலை நேரத்தில் அரிசி மற்றும் வெல்லம் தானம் செய்ய விநாயகர் ஆலயத்தில் கிரக தோஷங்கள் தீரும்.
தனுசு ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. ராசியில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் மனதிற்கு ஆறுதலை தரும். பல நாட்களாகவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கும் இன்றைய நாளில் நல்ல முடிவுகளை எடுக்கலாம். கடன் கொடுப்பது, கடன் வாங்குவது, இதில் இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கும் விடை கிடைக்கும். சந்திரனின் சஞ்சாரம் இன்று தனுசு ராசியில் இருப்பது இன்று உங்களுக்கு மன ஆறுதலையும் பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கான ஒரு வாய்ப்பினையும் அமைத்து கொடுக்கும். இன்று காலை வேளையில் நற்செய்திகளும் காத்திருக்கிறது. குருவாரமான இன்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குருவுக்கு தீபம் ஏற்றவும். மகர ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் மகர ராசி அன்பர்களுக்கு உற்சாகமான நாளாக இருக்கும். இன்று 12ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பதனால் சற்று தூக்கமின்மை இருக்கலாம். விரய செலவுகளும் காத்திருக்கிறது. அலுவலகம் சார்ந்த விஷயங்களில் நண்பர்களுக்கு செலவு செய்வது, நண்பர்களுக்கான ஒரு விரய செலவு தவிர்க்க முடியாத ஒன்றாகும். இருந்த போதிலும் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல குடும்பத்தில் ஆறுதலும் சந்தோஷமும் உண்டு. இன்று காலை வேளையில் நீங்கள் எடுத்த முடிவுகளும் நன்மையை தருவதாகவே அமையும். கும்பராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதும் கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு குதூகலமான நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று காலை வேளையில் விநாயகர் ஆலயத்தில் பால் அபிஷேகம் செய்ய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளுக்கு நல்ல ஒரு தீர்வு உண்டு. இன்று நண்பர்களால் உங்களுக்கு கடன் உதவிகளிலிருந்து காப்பாற்றப்படலாம். அலுவலகம் சார்ந்த விஷயங்களிலும் உயர் அதிகாரிகளிடத்தில் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் மாறும். இன்று குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் மற்றும் நண்பர்களிடையே இருந்து வந்த மன வருத்தங்களும் மாறி குடும்பத்தில் ஒற்றுமை உண்டு. மீனராசி நேயர்கள், இந்த நாள் முழுவதுமே மீனராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த தொல்லைகளும் தீரும். இன்று இறைவனின் அனுகிரகத்தினால் குழந்தைகளுக்கு இருந்து வந்த மருத்துவ செலவுகள் குறையலாம். நீண்ட நாளாக போராடி கொண்டிருந்த குழந்தைகளினுடைய உடல் ஆரோக்கியம் நன்றாக தேறி மருத்துவ செலவுகள் குறைந்து மனதிற்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று பிள்ளைகளால் மன நிம்மதி உண்டு. குடும்பத்தில் பிரிந்தவர்களும் ஒன்று சேரலாம். பல நாட்களாக தொலைந்து போன பொருட்களை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு இன்று அதற்கான நல்ல செய்திகளும் கிடைக்கும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இன்னைக்கு நம்ம இந்த சனி பெயர்ச்சி பலன்களில் துலாம் ராசிக்கு என்ன பலன் இந்த சனி பெயர்ச்சியில அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த 2024ஆம் ஆண்டு இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு மே மாதத்தில் 1ஆம் தேதி நமக்கு குரு பெயர்ச்சி ஏற்படுகிறது. ஸோ இந்த குரு பெயர்ச்சி வரைக்கும் இந்த டிசம்பர் 20 to April 30 குரு பகவான் 7ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார் துலாம் ராசி நேயர்களுக்கு. ஆகையினால் திருமண யோகத்தை இந்த காலகட்டத்தில் நம்ம எடுத்துக்கொள்ளுவது நல்லது. அதே போல திருமண யோகங்கள் மட்டுமல்லாமல் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் நமக்கு பலவிதமான நன்மைகளை இந்த குரு பகவான் கொடுப்பார். சனி பகவானினுடைய பெயர்ச்சி இப்போ மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகும் பொழுது துலாம் ராசி நேயர்களுக்கு 5ஆம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் போகிறார் சனி பகவான். அதனால குழந்தைகளால் ஏற்படக்கூடிய மன கஷ்டங்கள், மன சஞ்சலங்கள் இது எல்லாம் நமக்கு நிவர்த்தியாகும். அது மட்டும் அல்லாமல் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு குரு நமக்கு 8ஆம் இடத்திற்கு சென்றாலும் கூட இந்த ராகு பகவானும் மற்றும் 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவின் சஞ்சாரம் நமக்கு பணப்புழக்கங்கள், கடன் தொல்லைகள் இதிலிருந்து இருக்கக்கூடிய குழப்பங்களுக்கு நல்ல தீர்வினை கொடுக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியானது அடுத்த 2.5 ஆண்டு காலம் 5ஆம் இடத்திலிருந்து நம்மளுடைய பூர்வ புண்ணிய பலத்தை அதிகரிப்பார். ஆகவே தான தர்மங்கள் அதிகமாக செய்து கடல் சார்ந்த ஆலயங்களுக்கு நாம் சென்று வழிபாடுகளை செய்யலாம். பூரி ஜெகநாதர் ஆலயம் மற்றும் நமக்கு எங்கெல்லாம் கடலோர பகுதிகளில் நமக்கு மகாபலிபுரம், அதே மாதிரி பார்த்தசாரதி பெருமாள் கோவில், இப்படி கடல் சார்ந்த ஆலயங்களுக்கு சென்று நம்ம வழிபாடுகள் செய்தால் இந்த 2.5 ஆண்டு காலத்தில் நம்ம துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். முக்கியமான ஒரு குறிப்பு துளாராசி நேயர்களுக்கு என்ன அப்படின்னா, இது வரைக்கும் நீங்கள் கடன் பிரச்சனைகளால் அவதிப்பட்டவர்கள், கடன் கொடுக்க முடியலையே அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாமல் இருந்தவர்களுக்கெல்லாம் இதிலிருந்து ஒரு பெரிய விடுதலை கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானும் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானும் வழக்குகளிலிருந்து உங்களுக்கு விடுதலையை கொடுத்து வெற்றியையும் கொடுப்பார். தன லாபங்களும் அதிகமாகவே இருக்கும். அதனால் இந்த ராகு கேது பெயர்ச்சி வரைக்கும் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் வருவதற்கான முடிவுகள் நிச்சயமாக உண்டு. ஸோ 2024 மே வரைக்கும் உங்களுக்கு நல்ல காலம், அதை பயன்படுத்தி கொள்ளலாம். அதற்கு பிறகு குரு பகவான் 8ஆம் இடத்திற்கு சென்றாலும் கூட 6இல் இருக்கக்கூடிய ராகு, 12இல் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு ஒரு துணையாக இருப்பார்கள். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சியில் துலாம் ராசிக்கான சனி பெயர்ச்சியும் மற்றும் இன்னைக்கு இந்த 12 ராசி நேயர்களும் என்ன மாதிரியான பரிகாரங்கள் எல்லாம் செய்யலாம், இந்த நாள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.